நம்ம நாட்டு இளைஞர்களை விளையாட்டை நோக்கி ஈர்க்க வைக்கிறதுக்கான ஒரு இயக்கத்தை எப்படி உருவாக்குறது, நம்ம சமூகத்தை விளையாட்டு ஆர்வம் மிக்க சமூகமா மாத்துறது எப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
வாழ்க்கையோட சாராம்சமே நம்ம ஈடுபாட்டில் தான் இருக்குது. நீங்கள் ஈடுபாடு இல்லாமல் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகலாம், ஈடுபாடு இல்லாமல் கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். ஆனால் ஈடுபாடு இல்லாமல் உங்களால் விளையாட முடியாது. ஏன்னா ஈடுபாடு இல்லைன்னா விளையாட்டே நடக்காது. விளையாட்டை நம்ம நாட்டோட ஒரு அங்கமாக ஆக்குறது எப்படி? நாங்கள் கிராமப்புறங்களில் இதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். எல்லா விளையாட்டு வீரர்களோட உதவியும் எங்களுக்கு வேணும். நம்ம நாட்டோட 70% மக்கள் அங்கே தான் இருக்காங்க. நாங்கள் கிராமோற்சவம்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அதில் ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் விளையாட்டுகளில் கலந்துக்கிறாங்க. இதை நாடு முழுக்க கொண்டு போகணும். கிராமப்புற இந்தியாவை விளையாட்டில் ஈடுபடுத்தாமல் இந்தியா ஒரு பெரிய விளையாட்டு ஆர்வமிக்க நாடாக மாற முடியாது.